வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒன்பதாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருந்தால், ஒருவருடைய ராசி கட்டத்தில் ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது அதனுடைய அதிபதி 6, 8, 12இல் மறைந்திருந்தாலோ, அந்த கிரகம் நீசம் பெற்றிருந்தாலோ, அல்லது அந்த பாவகத்திற்கு 6, 8, 12இல் மறைந்திருந்து அந்த பாவகத்தில் ஒன்பதாம் பாவகத்தில் முழு பாவரான சனி, முக்கால் பாவரான செவ்வாய், அரை பாவரான சூரியன், ராகு அல்லது கேது இருந்து பலவீனமாக இருந்து சுப கிரகங்களின் தொடர்பு இல்லாமல், அதாவது குரு சுக்கிரன் தொடர்பு இல்லாமல் நின்றிருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருடைய பேர குழந்தைகள், அதாவது குறிப்பாக ஆண் வாரிசினுடைய குழந்தைகள், பேரக்குழந்தைகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஏனென்றால் 1 என்பது ஜாதகம், ஜாதகர், 5 என்பது ஜாதகருடைய குழந்தை, 9 என்பது 5க்கு குழந்தை, ஜாதகருக்கு பேரக்குழந்தை, அதுவே தகப்பனாராகவும் வரும். அப்ப சூரியன் பாதிக்கப்பட்டு ஒன்பதாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தால் தந்தையை பாதிக்கும். ஒன்பதாம் பாவம் பாதிக்கப்பட்டு குருவும் பாதிக்கப்பட்டு அதன் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால் பேரக்குழந்தைகளை பாதிக்கும். அவரவர் ஜாதகத்தில் ஆய்வு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.